கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம். படரும் பகை நெருப்பு. உஹது போர் முடிந்து ஓராண்டு ஓடியது. உஹதில் உரைத்ததை உண்மைப்படுத்தியே தீருவேன். அண்ணல் உறுதியில் பின்தொடர்ந்த தோழர்கள் பத்ரை அடைந்தனர். அங்கே அபூ சுஃபியான் தலைமையில் குறைஷியரும் குழுமியிருந்தனர். போர்ப்புயல் வீசும் முன்பே குறைஷி உணவுப் பொருள்கள் வெற்றிடத்தை வெளிப்படுத்தியது. நாட்கள் நகர்ந்தன. போரின் உச்சரிப்புகளோ ஒலிக்கவில்லை. சண்டையிடாதிருப்பதே சாலச் சிறந்ததென்றே குறைஷியர் மக்கா முகம் நோக்கினர். முஸ்லிம்களின் வலிமை கொடி வளர்ச்சி கொம்பில் படர்ந்தது. மக்கா திரும்பும் முன்பே அண்ணலை தாக்க ஆவல் கொண்ட கூட்டம் பனு முஸ்தலிக் கூட்டத்தார் ஆதரவுடன் அணி திரண்டிருப்பதாக தகவலோசை அண்ணல் செவிகளை தொட்டது. திடீர் தாக்குதல் நடத்தி அனைவருக்கும் கைது விருந்து வழங்கினர். கைது சிறையில் கால் பதித்தவர்களில் ஜுவைரியா அழகு மங்கையும் ஒருவர். தம் மகளுக்கு விடுதலை வேண்டி நின்றார் மங்கையின் தந்தை. அண்ணலோ வேண்டுதலை நிராகரிக்கவில்லை. கைதியோ விடுதலையை விரும்பவில்லை. அண்ணலிடம் ஊழியம் செய்வதையே உவப்பாயிருப்பதாய் உண்மையை உரைத்தார். பின்னால் அண்ணல் ஜுவைரியாவை மணமுடிக்க விரும்பிய போது அகமகிழ்ந்த அவர்களும் தம் மன விருப்பத்தை விருந்து வைத்தனர்.